நெல்லைப்பர் கோயில் ஆறு டு ஏழு தேரை இழுக்குன்னு சொன்னாங்க இழுத்த உடனே மூணு வடமும் வந்து போச்சு தேரோட கயிறுல ஐம்பது வருஷம் இருக்கும்போது அந்த கயிறுல இத்த கயிரா இருக்கு ஒருத்தருமே பார்க்கல அதிகாரிகள் என்ன செய்ய தெரியல பல அரசியல் கட்சிக்காரங்க வந்தாங்க தேர வடம் பிடிக்கிற மாதிரி போட்டா புடிச்சாங்க ஆட்களை காணும் ஒருத்தரையும் காணும் பத்திரிக்கையால காணும் நியாயத்தை பேசுற பத்திரிகையால காணும் அவ்வளவு தேர் பாருங்க நிப்ப நின்னுட்டு இருக்கு இப்ப கெட்ட நேரமா ஆயிப்போச்சு இப்ப என்ன செய்ய ஒரு வடம் இல்ல நீ அதிகாரிகளும் சரி இல்ல அரசியல்வாதியும் சரி இல்ல பொதுமக்கள் வன்மையாக அடுத்த வருடம் தவறாரு எங்க உள்ள தேர்கள்ல கைத மாத்தனும் வேண்டுகோள் கீழும் சரி செய்யுங்க ஒரு தைரியாலும் சரி செய்யுங்க

இவங்க என்ன திருவிழா நடத்துறாங்க உண்டியல் வச்சு வசூல் பண்றாங்க புத்தக வசூல் பண்றாங்கல்ல வாடகை வசூல் பண்றாங்கல்ல கோடி கணக்கில் மாசம் மாசம் நல்ல பொருட்கள் உண்டியல்ல வருமானம் வருது இந்த வருமானத்துல என்ன பண்றாங்க ஒரு வடத்தை வாங்கி போடுற கோலி இல்லையா கோயில விட்டு மேல வெளியே போங்க கோயில பராமரிக்க முடியாத அரசாங்கத்துக்கு கோயில் என்ன வேலை உண்டியல் மட்டும் வாங்கி எடுத்து சாப்பிடுறீங்க புத்தக பணத்தை எடுத்துட்டு போறீங்க கேவலமா இருக்குங்க

எவ்வளோ பெரிய அவச குணம் மக்கள் அத்தனை பேர் வருத்தப்படுதான் அவங்க காலையில காலையில் அஞ்சு மணிக்கு நாலு மணிக்கு எந்திரிச்சு ஏன் ஆறு மிளக்கெல்லாம் கெளம்ப தேர் இறக்கலான்னு வந்திருக்கா ஆ பெரிய அசங்கியம் ஒரு வடத்தை பராமரிக்கைக்கு கூட அறநிலையக் குறைக்கும் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் துப்பு இல்லை